ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. சோளிங்கரில் தனியார் தொழிற்சாலை தொழிலாளர்கள் 35 நாட்களாக பணி நிரந்தரம் கேட்டு கோரிக்கை வைத்து போராடி வருகின்றனர். தொழிலாளர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் தொழிற்சாலை நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதால் தொழிலாளர்கள் மட்டுமின்றி அவர்களின் குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு முன்வந்து தொழிலாளர்களின் பிரச்சினையை தீர்க்குமா என தொழிலாளர்கள் எதிர்ப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் தொழிற்சாலையில் 60க்கும் மேற்பட்டோர் 17 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், இங்கே பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து கடந்த 35 நாட்களாக போராட்டத்தில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்தனர். தொழிலாளர்கள் பேரணியாக செல்ல போலீசாரிடம் அனுமதி கேட்டுள்ளனர். போலீசார் அனுமதி கொடுக்காததால் அதனை மீறி இன்று பேரணியாக செல்ல முயன்ற 36 தொழிலாளர்களை அரக்கோணம் டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையில் சோளிங்கர் போலீசார் அனுமதி மீறி பேரணியாக சென்ற தொழிலாளர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்தனர்.